இஸ்லாம் ஏற்ற முஸ்லிம்களே வருக, அல்லாவின் அடிமைகளே வருக, ஆளுகின்ற அரசர்களே வருக, நம் அண்ணல் நபி தொண்டர்களே வருக. இஸ்லாம் ஏற்ற முஸ்லிம்களே வருக, அல்லாவின் அடிமைகளே வருக. வாளேந்தி போர்க்களம் சென்று வெற்றி வாகை சூடி வீரராய் வென்று வள்ளல் நபியின் வழிமுறைகள் நின்று வல்லோனின் அழைப்பிற்கு வருக. எதிரிகளை வெருண்டோடச் செய்து அங்கு ஏற்ற மிகு இஸ்லாத்தை உயர்த்து திருமறையின் வழியில் போரிட்டு தீனுக்கு தொண்டு செய்ய வருக. இஸ்லாம் ஏற்ற முஸ்லிம்களே வருக, அல்லாவின் அடிமைகளே வருக. தீனுக்கு தொண்டு செய்ய மறுப்பது அது தற்கொலைக்கு ஈடு என்று எண்ணு. சீற்றம் கொள்ளும் சிங்கமென வாரி சரியத்தை நாட்டி சகிதாவீர். கோழை என குணங்கி நில்லாதீர், குற்றமென குறு குறு காதீர். குன்றிவிட்ட தீபமாய் மாறி கோமாநபி பாதையிலே வாரீர். இஸ்லாம் ஏற்ற முஸ்லிம்களே வருக, அல்லாவின் அடிமைகளே வருக. போதும் உங்கள் மௌனமே போதும், புயலென புறப்பட்டு வாரீர். புனிதமான தீனை காத்து நிற்க புலி என போர்க்களம் வருக. அஞ்சாத நெஞ்சத்துடன் வருக, அறிவிலியை அழித்தொழிக்க வருக. இஸ்லாத்தின் எதிரிகளை ஒழிக்க ஆண்மையுள்ள சிறுத்தைகளே வருக. இஸ்லாம் ஏற்ற முஸ்லிம்களே வருக, அல்லாவின் அடிமைகளே வருக. இஸ்லாத்தின் சின்னங்களை அழிக்க அதை நாடுகின்ற நெஞ்சங்களை கிழிக்க நாடி நரம்பு தெரித்திடவே வருக. நம் நாயனை தொழுதிடவும் வருக. தரணி எங்கும் தீன் பயிர் செழிக்க தன்மான உணர்வுடனே வருக. நம்பிக்கை கேடயத்தை ஏந்தி நன்றியை மறவாமல் வருக.
இஸ்லாம் ஏற்ற முஸ்லிம்களே வருக. அல்லாவின் அடிமைகளே வருக. ஆளுகின்ற அரசர்களே வருக. நம் அண்ணல் நபி தொண்டர்களே வருக. இஸ்லாம் ஏற்ற முஸ்லிம்களே வருக. அல்லாவின் அடிமைகளே வருக.